மழை பெய்யறதுனால பசங்க எவனும் வெளியில் வரமாட்டேங்கிறானுங்க. இது ஜலதோஷம் வந்துருமோ, சளி பிடிச்சிருமோ, காய்ச்சல் வந்துருமோ அப்படின்னு.
யோ தம்பி விட்டு போறானா? தம்பி விட்டு வாடா.
ஏய் அடா பாவி, அவனை ஏன்டா கூப்பிட்டா? அவன் தொண தொண தொணன்னு பேசிட்டே இருப்பானே, உனக்கு தெரியாத?
ஆமா, தெரியாம குத்தனா.
கொட்டுற மழை கூட நின்று அவன் பேசுறதை நிறுத்த மாட்டான்டா. இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ தெரியலையே.
என்னண்ணா கூப்பிடலண்ணா?
இல்ல தம்பி, சும்மா தான் கூப்பிட்டேன்.
நீங்களும் சும்மா தான் கூப்பிட்டீங்களா? நானும் வீட்டில் சும்மா தானே இருந்தேன், அதான் அப்படி சும்மா வந்தேனா அப்படியே அவங்க சும்மா பேசிட்டே போகலாம்.
சும்மா என்னத்தடா பேசுறது தம்பி?
சும்மா ஏதாவது பேசலாண்ணா. இப்போ பாருங்க, புயல் வேறு வந்துருச்சா, புயலில் நெல் பயிரெல்லாம் மூழ்கி ஏகப்பட்ட பாதிப்பு மக்களுக்கு.
ஆ ம்
மக்களுக்கு வேறு அப்புறம் வீட்டுக்கு தண்ணி பூந்துச்சான், அதனால நிவாரண பொருட்கள் வேறு ஏதாவது தராமல் இருக்குது. சும்மா சும்மா ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்படுதுண்ணே.
தம்பி தம்பி, இது சும்மா என்னது இது? நாங்கள் வீட்டுக்கு போகல, அப்படியே கடைக்கு போயிட்டு அப்படியே டீ குடிச்சிட்டு வரோம்.
ஆ அண்ணா, டீயா?
ஆ, டீயும் குடிக்கக்கூடாதா?
டீ குடிக்கக்கூடாதுண்ணா. டீயில் வெள்ளை சக்கரை போடுறாங்களே, வெள்ளை சக்கரை போடுறனால ஏகப்பட்ட பாதிப்பு. அதனால அதில் மொலாசிஸ்னு ஒரு கெமிக்கல் இருக்குது.
ஆ ஆ,
அந்த கெமிக்கல் முடி கொட்டுது. அண்ணா ஏன்னா அவர் அடிச்சு சும்மா?
காரணமாக தான்.
அதாண்ணா, அந்த கெமிக்கல்னால முடி கொட்டுது, கண் எரிச்சல், இந்த மூஞ்சில பாருங்க கொப்பளம் வருது.